இப்போ நீங்க பாக்குறது இங்கிலாந்துல தயாரிச்ச கல்லாப்பட்டி. இப்போ இதெல்லாம் வந்து பேட்டர்ன், அதாவது ஒரே பேட்டர்ன்ல வந்து ஆஹ், ஒரு லட்சம் கல்லாப்பட்டினாலும் இதே மாடல்ல தான் இருக்கும். இதுல உள்ள சிஸ்டத்தை பாருங்க. ஸோ இதே காலகட்டங்கள்ல நம்ம உள்ளூர்களில் கஸ்டமைஸ்டு கல்லாப்பெட்டிகள் நம்ம இதை பார்க்கலாம் அந்த வீடியோவில். இது எல்லாமே உள்ளூர்களில் ஒவ்வொரு கார்பெண்டரும் ஒவ்வொரு கஸ்டமர், இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து அஹ், அவருடைய தேவைக்கும் வசதிக்கும் தகுந்த மாதிரி வேறு விதங்களில் கல்லாப்பட்டி டிசைன் பண்ணியிருக்காங்க. இப்போ பாரு, இந்த பெட்டியில வந்து ஃபுல்லாவே பித்தளை வேலைப்பாடோட பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த கல்லாப்பட்டியில பார்த்தீங்கன்னா பித்தளை வேலைப்பாடு இல்லை, ஆனால் உள்ளுக்குள்ள நிறைய அறைகள். இப்போ வந்து டாக்குமெண்ட்ஸ் வைக்கிறதுக்கு ஒரு ஒரு சின்ன கம்பார்ட்மெண்ட். அப்புறம் நம்ம உள்ள வந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும் நிறைய அறைகள். இதுல உள்ள ஒரு ரகசிய அறையும் இருக்கு. நீங்க உள்ள பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்படி பார்க்கும்போது எந்த அறையுமே இருக்கிற மாதிரி இருக்காது. இப்போ உள்ளுக்குள்ள வந்து ஒரு சின்ன ஒரு ரகசிய அறை இருக்கு உள்ள. அப்புறம் இந்த கல்லாப்பட்டி வந்து ஒரு சாதாரணமான ஒரு டிசைன். இப்போ அதாவது அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. அறுபது எழுபது வருஷம் பழமையான கல்லாப்பட்டி அப்படின்னாலும் இன்னைக்கும் இந்த மாதிரி கல்லாப்பட்டிகளை சில கடைகளை நீங்க பார்க்கலாம். மிக்க நன்றி, மீண்டும் சந்திக்கலாம்.